அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது.
எங்க புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு அவர் ஓட்டு கேட்கிறாரு. எங்க கட்சி ஆட்சியை வந்து அவர் ஊழல் ஆட்சிங்கிறாரு. என்னங்க இது?
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போங்கிறீங்களா? நீங்க உங்க படத்தை பிளாக் டிக்கெட்டை வித்து தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல. வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு ஊழலை ஒழிப்போம், எங்க கொள்கை எதிரி புடலங்காய் எதிரின்னு பேசிட்டு இருக்காரு. முதல்ல வந்து வெளியில வந்து ஊடகங்களை சந்திங்க சார், அவங்கதான் உங்களுக்கு ஒரு நாட்டு நடப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஊடகங்களை சந்திங்க.
அப்படிங்கறத வந்து அடையாளப்படுத்திருக்கு அதிமுக. தீய சக்தி திமுக, ஊழல் சக்தி அதிமுக. நீங்க இன்னைக்கு ஊழல் சக்தி திமுக
எங்க புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு அவர் ஓட்டு கேட்கிறாரு. எங்க கட்சி ஆட்சியை வந்து அவர் ஊழல் ஆட்சிங்கிறாரு. என்னங்க இது?
எப்படி சார்?
அவர் புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு இருக்காரு. புரட்சி தலைவருடைய கட்சியின் ஆட்சியை ஊழல் ஆட்சிங்கிறது என்ன? சினிமாவில டபுள் ரோல் பண்ற மாதிரி டைலாக் என்ன பேசுறாரு அவரு? அண்ணாவை மறந்து விட்டார்கள் அண்ணா திமுக. ஏங்க, அண்ணா புரட்சி தலைவருடைய அண்ணாவுடைய இதயக்கனி புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச இயக்கங்க. இன்னைக்கு இந்த ஆண்டிப்பட்டி பக்கம் போக இன்னும் அந்த புரட்சி தலைவருடைய நினைவு எல்லா இடத்துலயும் இருக்கும். அவருடைய தொண்டர்கள் நாங்க. இன்னும் சொல்ல போனா நாங்கெல்லாம் பெரியவங்க அண்ணாவை பார்த்ததில்லை. அண்ணா மறந்தப்ப எனக்கு என்ன 2 வயசா இருந்திருக்கும், 65ல. புரட்சி தலைவரை சொல்லி பார்த்தவர்கள், அம்மாவால் ஆளாக்கப்பட்டவர்கள். எப்படி அண்ணாவை மறப்போம்? எங்கள் வழிகாட்டிகளை யாரும் மறப்பாங்களா? சும்மா ஒரு டயலாக் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வந்து ஆசைப்பட்டா அதை செய்ய சொல்லுங்க. தேவையில்லாம எங்கள்கிட்ட வந்து வரத்து சொல்றீங்க. அப்புறம் நாங்கெல்லாம் வெளியிட்டு இருந்தோம்னா தப்பா போயிடும்.
இதுவரை எதிர்கட்சி வந்து அதிமுக சார்ந்தவங்க
ஊழல், அதாவது ஊழல். அவரை கேள்வி கேட்கிறாங்க. நான் சோசியல் மீடியால பார்த்தேன், எனக்கு கரெக்டான கேள்வியா தான் தெரிஞ்சுச்சு. ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போங்கிறீங்களே, நீங்க உங்க படத்தை பிளாக் டிக்கெட்டை வித்து தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல. 100 ரூபா 150 ரூபா டிக்கெட் 1000 2000 ரூபாய்க்கு விற்கிறானா, அதை கூட உங்களால ஒழிக்க முடியல. நீங்க என்ன நாட்டு ஊழல் வந்து முதல்ல வெளியில வாங்க சார். வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு ஊழலை ஒழிப்போம், எங்க கொள்கை எதிரி புடலங்காய் எதிரின்னு பேசிட்டு இருக்காரு. அண்ணா அவருக்கு பிடிக்கலன்னா திமுக பேசு. தேவையில்லாம வந்து அண்ணாவெல்லாம் எங்க மறந்துட்டோங்கிறாங்க. நாங்க எப்படி மறப்பாங்க அண்ணா? அண்ணாவை தமிழ்நாடு மறக்குமா? இது புதுசா வந்துட்டு அண்ணாவை பத்தி பேசிட்டு இருக்கு. சிரிப்பா இருக்கீங்க. ஏதோ ஒரு நடிகர் அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்கிற எதை வேணாலும் செய்வாங்க. ரைட்டு, நீங்க பண்ணி நீங்க வாங்கல தேர்தலுக்கு போட்டி போடுங்க. நீங்க ஆட்சி இருந்தா அமைச்சு பாருங்க. அவங்க முதல்ல வெளில வாங்க சார். முதல்ல வந்து வெளியில வந்து ஊடகங்களை சந்திங்க சார். அவங்கதான் உங்களுக்கு ஒரு நாட்டு நடப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஊடகங்களை சந்திங்க. நீங்க உள்ள ஒரு இண்டோர்ல உட்காந்துட்டு இல்லாட்டி மாநாடுங்கிற பேர்ல எங்கேயோ ஆளுங்களை கூட்டி வச்சுட்டு ரசிகர் கூட்டம் நடத்துறீங்க. புரட்சி தலைவர் நான் வந்து முன்ன கேட்டப்ப நீங்க எல்லாம் புத்திசாலிகள் நினைப்ப நான் ஊடகத்தில் உள்ளவங்க. நான் தஞ்சாவூர்ல பேசுறப்ப எனக்கு அன்னைக்கு டேட்டட் அவருக்கு ஆகஸ்ட் 27 கட்சி நிர்வாகி வீட்டு கல்யாணத்தப்ப அப்புறம் விஜய் மாநாடு நடத்தி முடிச்சார். இப்ப சொல்ற பதில் உங்களுக்கு நீங்க எல்லாம் புரியாம இருந்தீங்க நான் சொன்னதோடைய அர்த்தம். மதுரை மாநாடு எம்ஜிஆர் படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி நான் 67 திரும்பும் 77 திரும்பும் அண்ணாவும் கிடையாது அவரு. அண்ணா மாதிரிலாம் யாரும் இன்னொரு அண்ணா பிறக்க முடியுமாங்க? பாருங்க, இன்னொரு புரட்சி தலைவர் பிறக்க முடியுமாங்க? சினிமாவில் நடிச்சு வரவங்களாம் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? என்னங்க 77 திரும்பும். நான் சொல்றேன் 2011 திரும்பும், 2001 திரும்பும், 99 திரும்பும், 77 திரும்பும் சொல்றக்கூடிய அந்த என்ன சொல்றது, அது தகுதி உள்ளவர்களே நாங்க தான். புரட்சி தலைவரின் தொண்டர்கள் தான். நீங்க எங்க பேரை இரவலுக்கு யூஸ் பண்றீங்க. ஏன்னா அமைதியா போனா நீங்க எதை வேணாலும் பேசுவீங்களா? அன்னைக்கு நான் பார்த்தேன், சரி ஏதோ பேசுறாரு வார்த்தோம். அவரை நான் என்ன சொன்னேன், விஜயகாந்த் போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு சொன்னேன். புரட்சி தலைவர் மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த நான் சொன்னேன். அதை நீங்க புரிஞ்சுக்கலன்னா நான் அதை முட்டாள் இல்லை.